05/04/2024 பங்குனி மாதம் 23ஆம் நாள் வெள்ளிக்கிழமை. இன்றைய தினத்தை பொறுத்தமட்டிலும் முழுக்கவும் அவிட்ட நட்சத்திரம் நிறைந்த நன்னாளாக இந்நாள் அமைகின்றது. இன்றைய தினம் யாருக்குங்க சந்திராஷ்டமம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கடக ராசிதனை சார்ந்த புனர்பூசம் 4ஆம் பாதம் மற்றும் பூச நட்சத்திரத்தினுடைய முதல் பாதம். இந்த நட்சத்திரங்களில் பிறந்தவங்களுக்கு இந்த நாள் சந்திராஷ்டம நாள், சற்றே நிதானித்து இருந்துக்க வேண்டியது அவசியம். சரிங்களா? நலம்பெறும் நட்சத்திர வரிசையில் அமையப்பெறுகின்ற நட்சத்திரக்காரர்கள் ரோகிணி, அஸ்தம் மற்றும் திருவோணம். இன்றைய தினத்தினை பொறுத்தமட்டிலும் கவனமாய் இருக்க வேண்டிய ராசி நேயர்கள் கடகம் மற்றும் கன்னி ராசி நேயர்கள். அன்பு நண்பர்களே, இன்றைய தினத்தினுடைய சிறப்புகளை பார்க்கின்ற பொழுது இந்த நாள் ஏகாதசி திருநாள். ஆக இறைவன் வெங்கடாஜலபதியை வழிபாடு செய்வதற்கு இந்த நாள் மிக மிக சிறப்பான நாளாகவும் சுப முகூர்த்த நாளாகவும் அமைகின்றது. ஆக அனைத்து விதமான நற்காரியங்களையும் செய்வதற்கு இந்த நாள் உகுந்த தினம், பயன்படுத்தி கொள்ளுங்கள். நண்பர்களே, இன்றைய தினம் 27 நட்சத்திர நண்பர்களுக்கும் பொதுவான ராசிபலன் அடிப்படையில் இந்த நாள் எவ்வாறு அமைகின்றது என்பதனை தொடர்ந்து பார்க்கலாம் வாருங்கள். மேஷம், மேசத்தை சார்ந்த அஸ்வினி நட்சத்திரத்து நண்பர்களுக்கு அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் உடல் நிலையில் சிறு சிறு தொந்தரவுகள் ஏற்படும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஏற்கனவே இருந்து வந்த உடல் உபாதைகள் சற்று பெரிதாவதற்கோ, ஏற்கனவே இருந்து வந்த கடன் தொந்தரவுகள் சற்று பெரிதாவதற்கோ, ஏற்கனவே உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனையின் வீரியம் சற்று அதிகரிக்கின்ற நாள். ஆக இன்னைக்கு கடன் இருக்குன்னா கடனை அதிகப்படுத்துகிற மாதிரியான புதிய விஷயங்கள் எதுவும் செய்யாதீங்க. ஹெல்த் தொந்தரவு இருக்குன்னா சின்னதாக பிரச்சனை வந்தாலும் ஹாஸ்பிட்டல் போயிருங்க, நீங்களா எதுவும் மருந்து எடுத்து வீரியமாகிற அளவுக்கு வெயிட் பண்ணாதீங்க. ஆக ஹெல்த்தையும் பொருளாதாரத்தையும் பார்த்து இருந்துக்கிடணும். இன்னைக்கு போய் புதுசாக ஏதாவது இன்வெஸ்ட் பண்ணுறது, புதிதாக தொழில் தொடங்குறது, புதிதாக ஏதாவது பண்ணுறது வேண்டாம், தவிர்க்கிறது மேன்மை. சரிங்களா? பரணி நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இன்றைய தினம் தொழில் பொருளாதார ரீதியாக நல்ல ஏற்றம். பூர்வீகத்தை விட்டுட்டு வெளியூர் வெளிமாநிலம் போன்ற வெளியிடங்களில் இருக்கிறவங்களுக்கு இன்னுமே பொருளாதார ரீதியாக நல்ல வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய நாள் இந்த நாள். எதிர்பாராத திடீர் பணவரவுகள், எதிர்பாராத சில நல்ல செய்திகள் வந்து சேருகின்ற நாள் இந்த நாள். கிருத்திகை, மேஷம் மற்றும் ரிஷபத்தை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் உத்தியோகத்தில் ஒரு அழுத்தம், உத்தியோகத்தில் ஒரு ப்ரெஷர் கூடவே பயணிக்கும். ஹெல்த்தும் கொஞ்சம் பார்த்து இருந்துக்க வேண்டியது அவசியம். சரிங்களா? தேவையில்லாமல் எல்லாவற்றுக்குமே டாமினன்ட், கூட வேலை செய்கிறவங்களே நமக்கு டாமினன்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, அல்லது பணிச்சுமை கூடிக்கிட்டே இருக்கும். ஆக உத்தியோகம் செய்கின்ற இடங்கள்ல கொஞ்சம் பார்த்து இருக்க வேண்டியது அவசியம். பெண்களுக்கு கணவன் மனைவி மாதிரி மாமியார் மருமகள் சண்டை இன்னைக்கு கொஞ்சம் வலுப்பெறதுக்கான வாய்ப்பு அதிகம், சற்றே பார்த்திருக்க வேண்டியது மிக அவசியமானது. ரோகிணி நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும், திருமண முயற்சிகள் வெற்றி பெறும், உங்களுடைய கரம் தொழில் செய்கின்ற இடங்களில் மேலோங்கி காணப்படுகின்ற நாள். புதிய பொறுப்புகள், பதவி உயர்வுகள் கிடைக்கக்கூடிய நற்காலகட்டமாக இன்றைய தினம் அமைகின்றது. மிருகசீரிடம், ரிஷபம் மற்றும் மிதுனத்தை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா உத்தியோகத்தில் அழுத்தமும், திடீர் வேலை மாற்றம், திடீர் வேலை போகிறது, அல்லது எதிர்பார்க்காத அளவுக்கு திடீர் திருப்பங்கள் நெகட்டிவாக வேலையில் அமைகிறது, தொழில் அமைகிறது இன்றைய தினம் வாய்ப்பதிகம். ஆக ஏதோ உயர் அதிகாரிகள்லாம் பகச்சிக்கிடாமல் இன்னைக்கு இருந்துக்கிறது மிக மிக நல்லது. ஹெல்த்தையும் பார்த்துக்கணும், குறிப்பாக தகப்பனாரோட உடல்நிலையை கொஞ்சம் கவனித்து பார்த்துக்க வேண்டியது அவசியம். சரிங்களா?
திருவாதிரை. திருவாதிரை நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் உத்தியோகத்தில் அடுத்த கட்ட வளர்ச்சி, தொழில் சார்ந்து நல்ல பெயர் பெறுவது, டிரான்ஸ்ஃபர்ஸ் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு அது கிடைக்கிறதுன்னு அனைத்திலும் மேன்மைகளை வழங்குகின்ற நாள் தொழில் உத்தியோகம் சார்ந்து இன்றைய நாள். புனர்பூசம் மிதுனம் மற்றும் கடகத்தை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் பூர்வீக சொத்துக்கள் சார்ந்து ஒரு நற்பெயர் உண்டு. கடன் தொந்தரவுகள் மடமடவென குறையக்கூடிய நாள். ஹெல்த்தில் இருந்து வந்த பிரச்சனைகளும் குறையக்கூடிய நாளாக இன்றைய தினம் அமைகின்றது. ஆக உங்களுடைய பிரச்சனைகளிலிருந்து ஒரு நிவர்த்தி கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தினம் இன்றைய தினம் அப்படிங்கிறத நீங்கள் மனதில் நன்றாக உள்வாங்கிக்கிட வேண்டியது அவசியம். ஆக அன்பு நண்பர்களே, அந்த விதத்தில் இன்றைய தினம் ஒரு நல்ல ஏற்றங்களையும் நல்ல மேன்மைகளையும் பெற்றுக் கொடுக்கக்கூடிய நாளாக அமையப்பெறுகின்றது. பூசம். பூச நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் திருமண அமைப்புகளில் தேவையில்லாத பிரச்சனை, கணவன் மனைவிக்கு இடையில கருத்து வேறுபாடுகள், இந்த மாதிரி குடும்ப சண்டைகள் சற்றே தலை தூக்கும். குழந்தைகளினுடைய உடல்நிலையில கொஞ்சம் கவனிச்சிருந்துக்கணும். குழந்தைகளால் சின்ன சின்ன மன சங்கடம் இன்றைய தினம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு மிக மிக அதிகம், பார்த்திருந்துக்கிடுங்க. ஆயில்யம். ஆயில்ய நட்சத்திரக்காரர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, உங்களுடைய பேச்சால் அனைவரையும் வென்றுவீங்க. தொழில் உத்தியோகத்தில் கொஞ்சம் அலைச்சல்கள் இருந்தாலும் பூர்வீகத்திட்டு வெளியில் இருக்கிறவங்களுக்கு நல்லாவே ஏற்றம் இருக்கும். தொழில் நல்ல பெயர் பெறுவீர்கள். திடீர் அதிர்ஷ்டம் போல திடீர்னு சில நன்மைகள் கிடைக்கக்கூடிய நாள் இந்த நாள். சிம்மம். சிம்ம ராசிதனை சார்ந்த மகம் நட்சத்திரத்து நண்பர்களுக்கு கணவன் மனைவிக்கிடையில கொஞ்சம் புரிதல் குறைவால் கருத்து முரண்பாடுகள் ஏற்படும். தொழில் செய்கின்ற இடங்கள்ல வாடிக்கையாளரோடு வீண் வாக்குவாதத்தை செய்வீர்கள். இது ரெண்டுத்தையுமே தவிர்த்துக்கிறது நல்லது, அல்லது குறைச்சிக்கிறது நல்லது. அப்பதான் வண்டி ஓடும். குடும்பமானாலும் சரி, தொழில் பண்ற இடமானாலும் சரி, பார்த்து இருந்துக்கிடுங்க. பூரம். பூர நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டும் திருமண அமைப்புகள் கைகூடி வரும். உத்தியோகத்தில் நல்ல ஏற்றம் காணக்கூடிய நாள். அதாவது இந்த பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு அவங்க இருக்கிற ஏரியாவில் நல்ல பாப்புலாரிட்டி கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள்னு நல்ல ஒரு மதிப்பையும் மரியாதையையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய தினம் இன்றைய தினம். உத்திரம். சிம்மம் மற்றும் கன்னியை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் ஒரு அழுத்தம், பொருளாதார ரீதியாக சிறு நெருக்கடிகளை ஏற்படுத்தக்கூடிய தினம். இன்னைக்கு அவசரப்பட்டு கடனை வாங்கி இதை செய்வது, இங்கே வாங்கி அந்த கடனை அடைக்கிறதுன்னு கடனில் மீண்டும் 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 போயிட்டு சிக்கிறத முதல்ல தவிர்க்கிறது நன்மை. அந்த விதத்தில் கொஞ்சம் பார்த்து இருக்க வேண்டியது அவசியமானது அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கிடுங்க. அதே போல் அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் தொழில் சார்ந்து பெரிதாக அகலக்கால் வைக்காமல் இருப்பது மேன்மை. ஹஸ்தம். அஸ்த நட்சத்திரக்காரர்களை பொறுத்த மட்டிலும் உத்தியோக நிமித்தமாக பயணங்கள் அல்லது உத்தியோக நிமித்தமாக சில இடமாற்றங்களை வழங்குகின்ற நாள். புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும், தாராளமாக முயற்சிக்கலாம். ஆனால் பூர்வீகத்தை விட்டு வெளியிடங்களில் தேடணும். பூர்வீகத்தில் தேடிங்கன்னா சிறப்பான வேலை கிடைக்காது, கிடைக்கிற வேலையை எடுத்துக்கிட வேண்டியதுதான், சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு அமைப்புடைய நாள். ஹெல்த்தில் இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு இன்னைக்கு மருத்துவ அமைப்புகளால் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தொந்தரவுகள் குறையக்கூடிய நாள் இன்றைய நாள். அந்த விதத்தில் அது கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிட வேண்டியது மிக அவசியமான ஒன்று அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடுங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினம் எடுத்த காரியம் அனைத்திலும் வெற்றி அடைவீர்கள். ஆரம்பத்தில் ஒரு தடைகள் ஏற்பட்டு ஏற்பட்டு அதன் பிறகு வெற்றிகள் கிடைக்கும், சரிங்களா? பெரிய அளவில் கடனை மட்டும் ஏற்படுத்திடாதீங்க. சித்திரை. கன்னி மற்றும் துலாம்தனை சார்ந்த சித்திர நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு குழந்தைகளால் சின்ன சின்ன மனசங்கடங்கள் ஏற்படும். தேவையில்லாத வாக்குவாதங்கள் குழந்தைகளோடு ஏற்படும். ஹெல்த்லேயும் சிறு சிறு தொந்தரவுகள் ஏற்பட்டு மறைகின்ற நாள். கொஞ்சம் பார்த்து இருந்துக்கணும். மைண்டு ஃபுல்லாக இன்றைக்கி வேகமாக அதை முடிச்சிடணும், இதை பண்ணணும், அந்த வீரியத்தினாலே போயிட்டு தேவையில்லாமல் எதையாவது பண்ணி சிக்கிக்கிடுவீங்க. அது கணவன் மனைவி கடையிலேயே சில நேரத்தில் கருத்து வேறுபாடை கொடுத்துரும், பார்த்து இருந்துக்கிடணும் நமக்கு இன்னைக்கு, சரிங்களா?
சுவாதி நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இன்றைய நாள் புத்திரபாக்கியம் சார்ந்த நற்செய்தி உண்டு. திருமண அமைப்புகள் கைகூடி வருகின்ற நாள். விருப்ப திருமணத்திற்கான சில விஷயங்கள் நன்முறையில் முடியக்கூடிய நாளாக இன்றைய தினம் அமைகின்றது. அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினம் மனசுக்கு பிடிச்ச செயல்களை செய்து மகிழ்ச்சி அடைகின்ற நாள் இந்த நாள். விசாகம், துலாம் மற்றும் இவங்க விருச்சகத்தை சார்ந்த விசாக நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு இன்றைய தினம் குலதெய்வ வழிபாட்டுக்கு சிறப்பு. பூர்வீகத்திலிருந்து ஒரு நல்ல செய்தி வரும். பூர்வீக சொத்துக்கள் சார்ந்து ஏற்றம் உண்டு. கல்வியில் நல்ல மேன்மை காணக்கூடிய நாள். உங்கள் பிள்ளைகளோட ஆதரவு அல்லது பிள்ளைகள் வழியிலிருந்து பணவரவு இன்றைய தினம் கணிசமாக கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் அமையப்பெறுகின்றது. அனுஷ நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டும் ஹெல்த்தில் சின்ன சின்ன தொந்தரவுகளை ஏற்படுத்தக்கூடிய நாள். ஒன்று ஹெல்த்தோ இல்லை கடன் தொந்தரவுகளோ இன்றைய தினம் சற்றே தலை தூக்கும் பார்த்து இருந்துக்கணும். குழந்தைகளை பொறுத்த மட்டிலும் படிப்பில் விளையாட்டுத்தனமாகி கவனத்தை குறைய விடுவார்கள். ஆக படிப்பிலும் கொஞ்சம் அவங்கள டைட் பண்ணி டைட் பண்ணி அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துறதுக்கான முயற்சியில் ஈடுபட வேண்டியது அவசியம். கேட்ட நட்சத்திரக்காரர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் சொத்துக்கள் வாங்குறது, ஏதாவது வண்டி வாகனங்கள் வாங்குறது, அல்லது ரிப்பேரான வண்டியை ரிப்பேர் பண்ணுறது, இந்த மாதிரியான சில விஷயங்கள் சின்ன சின்னதான கடனை ஏற்படுத்தி தான் பண்ணுவீங்க. பட் இருந்தாலும் அது உங்களுக்கு உபயோகரமாக இருக்கும், ஒன்றும் பயப்பட வேண்டாம். சரிங்களா? தொழில் சார்ந்து சிறு கடனை ஏற்படுத்தி முதலீடுகள் செய்வது மாதிரியான நாள். இருந்தாலும் உத்தியோக நகர்வு நன்றாகவே இருக்கும், கவலை வேண்டாம். ஓரளவு கையில் காசு புழக்கம் அமையப்பெறுகின்ற ஆகச்சிறந்த தினம் இன்றைய தினம். தனுசு ராசிதனை சார்ந்த மூல நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு அன்பு நண்பர்களே, வீண் அலைச்சல்களையும் தேவையில்லா விரயங்களையும் இந்த தினம் வழங்கும். அப்போ கூடுமான வரையிலும் எதை செய்வதாக இருந்தாலும் முன்கூட்டி பிளான்டாக போகணும். அங்கே போயிட்டு ஒருவேளை அதுக்கு பிளானிங் முன்ன பின்ன மாறுதுன்னா வந்துருங்க. அங்கேயே இருந்தீங்கன்னா தேவையில்லாத அலைச்சல்கள், தேவையில்லாத விரயங்களை தான் இன்றைய தினம் ஏற்படுத்தும், பார்த்து இருந்துக்கிடணும். சரிங்களா? பூராட நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களை பிடித்த இடங்களுக்கு பயணங்கள் செய்வீர்கள். வெளியூர் பயணங்கள் செய்வது மாதிரியான ஒரு ஆகச்சிறந்த நாள். நீண்ட நாட்களாக விற்க முடியாத சில பொருட்களை அல்லது சொத்துக்களை இன்றைய தினம் விற்பதற்கான பேச்சுவார்த்தைகள் சுமூகமாக முடியும். சில நண்பர்களினுடைய அல்லது சில புதிய நண்பர்களினுடைய உதவிகள் எல்லாம் கிடைக்கக்கூடிய நாள் இன்றைய தினம். உத்திராடம், தனுசு மற்றும் மகரம் தனை சார்ந்த உத்திராட நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இன்னைக்கு வீண் பேச்சால் தேவையில்லாத பிரச்சனைகளை எழுப்பீங்க. அதே போல குடும்பத்தில் யாருக்காச்சும் உடல்நல தொந்தரவுகள் ஏற்பட்டு மருத்துவ செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு அதிகம். குடும்பத்தில் கொஞ்சம் அவசரப்பட்டு எதையும் வாக்கு கொடுக்காம பேசாம இருந்துக்கிறது மிக மிக சிறப்பு. குடும்பம் அமைதியாக இருக்கும். சரிங்களா? பார்த்து இருந்துக்கிடுங்க. அதே போல் திருவோண நட்சத்திரத்து நண்பர்கள் தனை பொறுத்த மட்டிலும் இன்றைய நாள் ஒரு நல்ல ஏற்றங்களை பெற்றுக் கொடுக்கின்ற நாள். வருமான ரீதியாக நல்ல ஏற்றம் உண்டு. உங்களுடைய தொழில் முன்னேற்றம் அடையும். அடுத்த கட்டத்திற்கு உங்களுடைய பேச்சு திறமையால் நீங்கள் நகரக்கூடிய தினமாக இன்றைய தினம் அமையப்பெறுகின்றது. அது மட்டும் இல்லாமல் வரவேண்டிய கடனெல்லாம் வந்து சேரும். அந்த விதத்தில் இந்த நாள் பொருளாதார ரீதியாகவும் மதிப்பு மரியாதை ரீதியாகவும் தொழில் ரீதியாகவும் ஏற்றங்களை வழங்குகின்ற ஆகச்சிறந்த தினம் அப்படிங்கிறத மறந்துடக்கூடாது. சரிங்களா? அவிட்டம், அதாவது மகரம் மற்றும் கும்பம் தனை சார்ந்த அவிட்டம் நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இன்றைய நாள் ஒரு அலைச்சல் மிகுந்த நாளாகவும் வீண் பேச்சால் சில வம்புகளை இழுக்கின்ற நாளாகவும் அமைகின்றது. ஆக எதை ஒன்று செய்கிறதுக்கு முன்னாவும் கொஞ்சம் நிதானித்து இந்த பயணத்தை மேற்கொள்ளலாமா, இந்த வார்த்தைகளை பேசலாமா அப்படிங்கிறத சிந்தித்து செயலாற்ற வேண்டியது அவசியமானது அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கிடுங்க. சரிங்களா? அந்த விதத்தில் கொஞ்சம் நிதானித்து செயல்பட வேண்டியது அவசியம். கும்பத்தை சார்ந்த சதய நட்சத்திரத்து நண்பர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் நல்ல மேன்மை உண்டு. சகோதரர்கள் வழியிலிருந்து லாபங்களோ நன்மைகளோ கிடைக்கும். சகோதரர்கள் இருந்து வந்த பிரச்சனைகள் குறையும். ஆக மொத்தத்தில் இன்றைய தினம் தைரியமாக எந்த செயலையும் எடுத்து அதில் வெற்றி பெறுகின்ற நாள். புரட்டாதி கும்பம் மற்றும் மீனத்தை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் சின்ன சின்ன பயணங்களை மேற்கொள்வீர்கள். உத்தியோக நிமித்தமாக, தொழில் நிமித்தமாக வெளியூர் போயிட்டு வர்றது, இல்லை புதுசாக அக்ரிமெண்ட்ஸ்லாம் சைன் பண்ணுறது, இதற்கான ஒரு அற்புதமான நாளாக இன்றைய தினம் அமையப்பெறுகின்றது. பொருளாதார ரீதியாக இருந்த அந்த நெருக்கடிகள் எல்லாம் குறையக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த தினமாகவும் இன்றைய தினம் அமையும். ஆக அன்பு நண்பர்களே, இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் எடுத்த காரியத்தில் வெற்றியும் தொழிலில் நல்ல முன்னேற்றமும் கிடைக்கக்கூடிய அற்புதமான தினம் இன்றைய தினம். உத்திரட்டாதி நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் வருகின்ற வருமானம் முழுக்கும் வீண் விரயங்களை நோக்கி பயணப்படுகின்ற நாள். ஆக கூடுமான வரையிலும் இன்னைக்கு அந்நிய செலவுகளை தவிர்ப்பது, ஆடம்பர செலவுகளை தவிர்ப்பது மேன்மை. ஒரு சிலருக்கு குடும்பத்தில் மருத்துவ செலவாகும், பார்த்திருந்துக்கிடணும். சரிங்களா? அதே போல் அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் தூக்கம் குறைவாக இருக்கும், பார்த்திருந்துக்கிடுங்க. நேரமாக தூங்குறது நல்லது. ரேவதி நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் பூர்வீகத்தை விட்டு வெளியே இடங்கள் இருக்கிறவங்களுக்கு நல்ல வருமானம், சக்கையான வருமானத்தை கொடுக்கக்கூடிய நாள். பூர்வீகத்தில் இருக்கிறவங்களுக்கும் வருமானம் கிடைக்கும், ஆனால் தக்க வைக்க முடியாது. அந்த விதத்தில் ஒரு பார்த்திருந்துக்கணும். குறிப்பாக தகப்பனார் வழியிலிருந்து சின்ன சின்ன விரயங்கள் அதிகரிக்கும், சற்றே நிதானித்திருங்கள். அதே நேரத்தில் தகப்பனார் வழியிலிருந்து நல்ல வருமானமும் கிடைக்கும், பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. தகப்பனாரின் உடல்நிலையை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கிட்டா போதும். சரிங்களா? அன்பு நண்பர்களே, வெளியூர் பயணங்கள் செய்வதற்கு இந்த நாள் இனிய நாள், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இதுவரைக்கும் 27 நட்சத்திர நண்பர்களுக்குமான பலாபலன்களை பார்த்தோம். பொதுவான ராசிகளின் அடிப்படையில் இந்த நாள் இவ்வாறு அமைகின்றது. மீண்டும் நாளைய தினம் எப்படி அமைகின்றது என்பதனை நாளைய தினம் வந்து பார்ப்போம்.